ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெண் விடுதலையை பத்தி நெத்திப்பொட்டில் அடிச்ச மாதிரி பாடி வச்சுட்டு போயிட்டாரு நம்ம பாரதியார் அவர்கள். இப்ப ஏன் இதை சொல்றேன்னு பாக்குறீங்களா? வாங்க காணொலிக்குள்ள போலாம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில எத்தனை நாட்கள் இருந்தாங்க தெரியுமா? அவங்க அங்க என்னென்ன ஆராய்ச்சிகள் எல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு 16 முறை சூரிய உதயத்தை பார்த்திருக்காங்க. இங்கிருந்து கொண்டு போன உணவை அருந்திருக்காங்க. அங்க அவங்க விளையாடி இருக்காங்க, நடந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு கண்ணில் பார்க்காத ஒரு பெண்மணியை பத்தி எவ்வளவு பெருமையா நம்ம சிலாகிச்சுக்கிறோம். ஆனா நம்ம கண் முன்னே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்குமான பிரச்சனைகளையும் அவர்களது சாதனைகளையும் நம்ம என்னைக்காவது பேசியிருக்கோமா, பார்த்திருக்கோமா? அதை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கெல்லாம் நம்ம வீட்டுல தீப்பற்றி எரிந்தால் மட்டும்தான் அது நெருப்பு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எரிஞ்சா அது நம்மளை பாதிக்காது. நம்ம நல்லா தூங்குவோம் நம்ம வீட்டுல. இன்னைக்கு ஒரு சம்பவம், கோவை கிணத்துக்கடவு பகுதியில ஒரு தனியார் பள்ளியில 2 நாட்களாக ஒரு மாணவி முழு பரீட்சை தேர்வை வெளியில உட்காந்து எழுதியிருக்கிறாங்க, வகுப்பறைக்கு வெளியில. பொதுவா வந்து நம்ம எப்ப பாரும் தாமதமா போனாலோ இல்ல ஏதாவது குறும்புத்தனம் பண்ணாலோ இல்ல ஒழுங்கீனமா இருந்தாலோ பள்ளிக்கூடங்கள்ல வகுப்பாசிரியர் வந்து நம்மளுக்கு தண்டனை கொடுப்பாங்க. நீ போய் வெளியில உட்காரு, நீ இப்படியே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. சரி, இது ஏதாவது அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா அந்த பெண்ணு 2 நாளா மாதவிடாயா இருந்திருக்குங்க. என்ன கொடுமை இது இல்லையா? எந்த காலத்துலடா நீங்க இருக்கீங்க? ஒரு மாதவிடாயா ஆனதுக்காக நீங்க வந்து வெளியில இருக்க வச்சு முழு பரீட்சை தேர்வு எழுத வச்சிருக்காங்க. அந்த பெண்ணு எப்படி அந்த தேர்வை அணுகி இருக்கும்? கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கல. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடியே குருவை வச்ச ஆளுக நம்ம. அப்படி குரு ஸ்தானத்துல இருக்க வேண்டிய ஆசிரியர்கள் எப்படி இப்படி பண்ணாங்க? அவர்களோட பெண் பிள்ளைகளையும் இவங்க இப்படிதான் நடத்துறாங்களா? அவங்க படிக்கிற பள்ளியிலையும் அந்த பெண் பிள்ளைகள் இப்படிதான் நடத்தப்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதுல்ல. இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா தான் நம்ம பாக்குறோம். அந்த காலத்துல பெண்களை வந்து மாதவிடாய்னா வீட்டுக்கு வெளியில உட்கார வைப்பாங்க. அவங்களுக்கு தனி தட்டு டம்ளர் எல்லாம் கொடுத்து அப்படி அடிமைகளை போல வச்சிருந்தாங்க. அதுக்கு ஒரு அறிவியல் காரணம் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல வந்து இந்த இன்னைக்கு இருக்கிறது போல இந்த நாப்கின் மாதிரியான விஷயங்களெல்லாம் இல்லை, துணி தான் வைப்பாங்க. அந்த துணி ரொம்ப நேரத்துக்கு தாங்காது, வீட்டுக்குள்ளெல்லாம் சுத்தினா எல்லா பக்கம் ஆகும், சுகாதார கேடாகும் அப்படின்னு சொல்லி கூட வச்சிருக்கலாம். அது வந்து அந்த காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு அறிவியல் வளர்ந்து விஞ்ஞானம் வளர்ந்து இன்னைக்கு நாப்கின்ஸ் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் கூட வெளியில போறது வர்றது ரொம்ப பக்கத்துல போயிட்டு வர மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நல்லா அதுலயே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு எல்லா பக்கமும் போயிட்டு வர மாதிரி நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் இது ஒரு புரட்சி போல இது மாறிடுச்சு. இன்னைக்கு மென்சுரல் கப்ஸ்ன்னு கூட வந்துருச்சு. நாப்கின் கூட யூஸ் பண்ண வேண்டியதில்லை.